அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, கும்பராசியோட புத்தாண்டு ராசி பலனை பற்றி தான் பார்க்க போகிறோம். கும்பராசியில் வந்து குரு பயிற்சினாலையும் சனி பயிற்சினாலையும் வரக்கூடிய சவால்கள், அதை தாண்டி வெற்றியும் வந்து கிடைக்கும். பல ஆண்டுகளாக தொல்லை கொடுத்து வந்த சில பிரச்சனைகளிலிருந்து இந்த ஆண்டு விடுபட வாய்ப்புள்ளது. உங்கள் கடின உழைப்புக்குரிய பலனை முழுமையாக பெறுவீர்கள். பொருளாதார நிலைமையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஆன்மீகத்தில் அதிக நாட்டமும் உண்டாகும். குடும்பத்தின் நிலை வந்த குழப்பங்கள் நீங்கி மகிழ்ச்சி பொங்கும். தொழில் ரீதியாக மிகவும் சிறப்பான காலமாக கும்பராசிக்காரங்களுக்கு வந்து இது வந்து அமையும். சரி வாங்க, பொது பலன்கள் என்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். காதல் மற்றும் உறவுகளை பொறுத்தவரை 2026ஆம் ஆண்டு கும்பராசி நேயர்களுக்கு வந்து திருமணம் ஆண்டின் தொடக்கத்தின் குருவின் சாதகமான நிலையால் திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் வாழ்க்கை துணையுடன் பாசமும் புரிதலும் அதிகரிக்கும். நீண்ட காலமாக தீர்க்கப்படாமல் இருந்த பழைய மோதல்கள் மற்றும் தவறான புரிதல்கள் நீங்கி உறவுகள் பலப்படும். திருமணம் ஆகாதவருக்கு திருமணம் கைகூடும் வாய்ப்புள்ளது. அப்புறம் உங்கள் ராசியின் ராகுவின் தாக்கத்தால் சில நேரங்களில் நீங்கள் உங்கள் துணையுடன் சந்தேகம் அல்லது தவறான புரிதலுக்கு ஆளாக நேரிடலாம். இதனால் உறவில் சில பலவீனங்கள் உண்டாக வாய்ப்புள்ளது. இந்த சூழ்நிலையை சமாளிக்க வெளிப்படையான மற்றும் நேர்மையான பேச்சு மிகவும் அவசியம். நீண்ட காலமாக காதலித்து இருப்பவர்களுக்கு இந்த காதல் திருமணமாக மலரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். உங்கள் உணர்வுகளை பொறுமையாகவும் அன்பாகவும் வெளிப்படுத்துவது உறவை பலப்படுத்தும். குடும்பத்தில் உள்ள பெரியவர்களுடனான உறவில் சில சிக்கல்கள் அல்லது கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கலாம். குழந்தைகளுடன் சண்டைகளை தவிர்த்து உணர்ச்சி வசப்படாமல் பேசுவது நல்லது. தொழில் மற்றும் வேலைவாய்ப்பை பொறுத்தவரை பணியிடத்தில் உங்கள் கடின உழைப்புக்குரிய அங்கீகாரம் கிடைக்கும். குழுவாக செயல்படுவது மற்றும் சக ஊழியர்களுடன் இணக்கமான உறவை வளர்த்துக் கொள்வது உங்களுக்கு அனுகூலமான பணி சூழலை உருவாக்கும். ஆண்டின் முதல் பாதையில் குருவின் பார்வையால் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு மற்றும் உங்கள் வேலை பாதுகாப்பானதாக இருக்கும் வாய்ப்புள்ளது. உங்கள் ராசி அதிபதி சனி மற்றும் குருவின் தாக்கத்தால் பணியிடத்தில் வேலைப்பளு அதிகரிக்கலாம். சில சமயங்களில் மன அழுத்தம் மற்றும் சோர்வு ஏற்படலாம். உங்கள் உழைப்பிற்கேற்ப பலனை பெற சரியான திட்டமிடல் மற்றும் விடாமுயற்சி தேவை. புதிய தொழில் தொடங்குவதர்கள் அல்லது புதிய ஒப்பந்தங்கள் செய்வர்கள் அனைத்து அம்சங்களையும் கவனமாக படித்து புரிந்து கொண்டு செயல்படுவது அவசியம். அபாயகரமான வர்த்தகம் மற்றும் குறுக்கு வழிகளை தவிர்க்கவும். 2026ஆம் ஆண்டு கும்பராசிக்காரர் நிதி நிலைமை கலவையான இருந்தாலும் ஆண்டு இறுதியில் நல்ல லாபத்தை காண வாய்ப்புள்ளது. உங்கள் லாப வீட்டின் அதிபதி குருவின் சாதகமான நிலையால் வருமான ஆதாரங்கள் பெருகும். வணிகம் மற்றும் வேலை சரியாக நடந்தால் நல்ல லாபம் கிடைக்கும். உங்கள் இரண்டாவது வீட்டின் சனி பகவான் சஞ்சரிப்பதால் பணத்தை சேமிப்பதில் சில சிக்கல்கள் ஏற்படலாம் அல்லது சேமித்த பணத்தை நீங்கள் செலவழிக்க நேரிடலாம். மேலும் திடீர் தேவையற்ற செலவுகள் கட்டுக்கடங்காமல் போக வாய்ப்புள்ளது. ஆபத்தான முதலீடுகள், ஊடக வணிகங்கள் மற்றும் பங்கு சந்தையில் அதிக பணம் முதலீடு செய்வதை தவிர்க்கவும். எதிர்கால பாதுகாப்புக்காக நீண்டகால முதலீடுகளை குறித்து திட்டமிடுவது நல்லது. செலவு செய்வதற்கு முன் சிந்தித்து செயல்படவும். பட்ஜெட் போட்டு செலவு செய்வது நிதி நிர்வாகத்தை நெருக்கடியை தவிர்க்க உதவும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்கள் ராசியின் அதிபதி சனி மற்றும் குருவின் தாக்கத்தால் உடல் ஆரோக்கியம் சற்று பலவீனமாக இருக்கலாம். ஏழரை சனியின் தாக்கம் காரணமாக மனநலம் மற்றும் உடல்நலம் ஒத்துழைக்காமல் போக வாய்ப்புள்ளது. இரண்டாவது வீட்டில் சனி இருப்பதால் உங்கள் உணவு பழக்கங்கள் கட்டுப்பாடற்று போக வாய்ப்புள்ளது. வறுத்த எண்ணெய் நிறைந்த உணவுகளை தவிர்த்ததன் மூலம் உடல் உபாதைகளை குறைக்கலாம். ராகுவின் தாக்கத்தால் மன அழுத்தம், சோர்வு, குழப்பம் போன்றவை உண்டாகலாம். அதனால் உங்கள் ஆரோக்கியத்தை சற்று கவனமாக இருப்பது நல்லது. அடுத்து பரிகாரத்தை பொறுத்தவரை இங்கே சனி பகவானை சனி பூஜை அல்லது சனி மந்திரங்களை தொடர்ந்து உச்சரிப்பது தடைகளை குறைத்து வெற்றிகளை பெற வாய்ப்புள்ளது. சனிக்கிழமைகளில் 7 தீபம் ஏற்றி சனி சனி வழிபடுவது நல்லது. முருகர் வழிபாடு செவ்வாய்க்கிழமை தோறும் வணங்கினால் அனைத்து துன்பங்களும் நீங்கி குடும்பத்தில் மகிழ்ச்சி கூடும். தினமும் அருகம்புல் மாலை கட்டி விநாயகருக்கு அர்ப்பணித்து வழிபடுவது சிறப்பான பலன்களை தரும். இரத்த தானம் செய்வது மிகவும் நன்மை தரும். அடுத்து நீலக்கல் ப்ளூ சாப்பயர் ரத்தினத்தை அணிவது மன அமைதி, கவனம் மற்றும் நிதி வளர்ச்சியை பெற உதவும். அடுத்து சப்தமுக ருத்ராட்சம் அணிவது தாமதங்களை குறைத்து ஸ்னத்தன்மை மற்றும் செழிப்பை ஈர்க்கும். பயணம், முதலீடு மற்றும் முக்கிய முடிவுகளை எடுக்கும் முன்பு அவசியமான முடிவுகளை தவிர்த்து மிகவும் நிதானமாக எடுக்கவும். உணர்ச்சிகளை கட்டுக்குள் வைத்திருப்பது, மற்றவர்களின் உணர்வுகளை மதிப்பு கொடுப்பது உறவுகளின் நல்லிணக்கத்தை உண்டாகும். நன்றி.